வணக்கம். உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறான தமிழ் குடிகள் ஒவ்வொருவருக்கும் வணக்கம். இன்று வந்து நம்மளுடைய ஐவர் ராஜாக்களில் வெட்டும் பெருமாள் வழிவந்ததான நம்மளுடைய முப்பாட்டன் மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனார் அவர்களுடைய இருநூற்றி ஐம்பத்தி ஐந்தாவது பிறந்த நாள் விழா இன்று உலகமெங்கும் இன்று கொண்டாடப்படுகிறது. நாமும் நாங்களும் இந்த வீரவநல்லூர் பகுதியில் புதுவம்மன் கோவில் தெருவில் எங்கள் ஊர் சார்பாக இன்று நாங்கள் அனைவரும் சேர்ந்து பொங்கல் வைத்து வழிபடுகிறோம். இது ஒரு சமுதாயம் மட்டுமல்ல, ஏன்னா மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்கனார் ஆட்சி வடிவுமல்லத்தி அவர்கள் வந்துட்டு ஒரு சமுதாயத்திற்காக அவர்கள் வந்துட்டு அந்த வெடிக்கிழங்கை வெடிக்க செய்யவில்லை, ஒட்டுமொத்த மக்களுக்காகவும் தான் செய்தார்கள். இது அனைவரும் கொண்டாடப்படக்கூடிய ஒரு விழா. ஆனால் அது ஏனோ சில பேர் சிலவங்களை அதை வழிபடுவதற்கு தயங்குகிறார்கள். வரும் நாட்களில் தமிழ் குடிகள் ஒவ்வொருவரும், அது பூலித்தேவனாக இருந்தாலும் சரி, பெரும்பிடுகு முத்தரையராக இருந்தாலும் சரி, அழகுமுத்துக்கோனாக இருந்தாலும் சரி, ஒவ்வொருவருக்கும் எல்லா பகுதியிலும் இந்த மாதிரி ஒரு சிறப்பான விழா எடுத்தால் சிறப்பாக இருக்கும். நம்மளுடைய ஆட்சி வடிவுமல்லத்தி மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்கனார் செய்த செயல் ஒரு அளப்பரிய விஷயம். அதே வேளையில் இந்த தினத்தில் வந்துட்டு நம்மளை கவர் கவர்னர் கீழே வந்துட்டு நம்மளுடைய புதிதாக பொறுப்பேற்றிருக்கிறதான மதிப்பிற்குரிய நயினார் நாகேந்திரன் அவர்கள் வந்துட்டு ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் நான் அரசாணை வாங்குவதற்கும் மற்ற சட்டசபையிலும் நான் பேசியிருக்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. தேவேந்திரகுல வேளாளர் அரசாணைக்கு முன்பாகவே இந்த மக்கள் தாமரை மலராது என்று சொன்னார்கள். ஆனாலும் தேவேந்திரகுல வேளாளர் மக்கள் நாலு எம்எல்ஏக்களை உருவாக்கி சட்டசபைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம அந்த மக்கள் வந்துட்டு எப்போதுமே விசுவாசமாக தான் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அதே போல வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இந்த எலெக்ஷனுக்கு முன்பாக மதிப்பிற்குரிய பாரத பிரதமர் அவர்கள் எங்கள் சி பட்டியலிலிருந்து எடுத்து நாங்கள் முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறில் எந்த பிசியில் இருந்தோமோ அதே அதே பட்டியலில் எங்களை சேர்க்கவும். ஏன்னா அந்த பட்டியல் என்பது எங்களுக்கு ஒரு இழிவான செயலாக செயல்பட இருக்கிறது. இந்த தமிழ் குடிகள் வந்துட்டு மற்றவங்களுக்கெல்லாம் உணவழந் உணவு அளந்த குடி. சிவனும் பார்வதியும் பள்ளனும் பள்ளியுமாய் வந்து நாட்டு நட்ட ஒரு தெய்வமே வந்து இந்த சமுதாயத்தில் உள்ளவர்களாக வந்து நாட்டு நட்ட சமுதாயம். மதுரை மீனாட்சியில் வந்துட்டு மதுரையில் மீனாட்சி வந்து அறுவடை திருவிழா நடக்குது. இப்படி ஒவ்வொரு பகுதியிலும் இருக்கும்போது இந்த சமுதாயம் எஸ்சி பட்டியலில் அடைத்தது அது அப்போ உள்ள அந்த அரசாங்கம் செய்த தவறு. எங்களுக்கு அது இழிவாக இருப்பதால் இந்த அரசாங்கம் எங்களை எஸ்சி பட்டியலிருந்து எங்களை எடுக்க வேண்டும். அதே வேளையில் எல்லா தலைவர்களுக்கும், அதாவது ஒரு முதலமைச்சர் வர்றாங்கன்னா கொஞ்ச நாள் இருக்கிறாங்க, அவங்க சொத்து தான் சேர்க்குறாங்க. ஆனால் எங்களுடைய தலைவர்கள் அது மாமன்னன் வீரபாண்டிய சுந்தரலிங்க குடும்பனார், ஆட்சி வடிவுமல்லத்தி, வெண்ணி காலாடியார், தாசன் ராமசாமி பண்ணாடி, அழகுமுத்துக்கோன், பூலித்தேவன் மற்றும் பெரும்பிடுகு முத்தரையர், வ உ சி சிதம்பரனார், இவங்கெல்லாம் எப்படின்னா நாட்டிற்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தவங்க. தன்னுடைய சொத்துக்கெல்லாம் விற்று தான் கப்பலோட்டிய தமிழன் இந்த நாட்டுக்காக பாடுபட்டிருக்காங்க. அப்படியாப்பட்ட தலைவர்களுக்கு அனைவரும் வணங்க வேண்டும், மதிப்பு கொடுக்க வேண்டும். இந்த அரசாங்கத்திலே அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். வரும் நாட்களிலே அப்படி செய்ய அன்போடு அனைத்து மக்களையும் நாங்கள் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம். எப்படி?
சும்மா
ஏய் பேசாத.
கங்கு அப்படி இழுக்காதீங்க, சேலையில டப்பான்னு பிடிச்சிரும். இப்ப இழுத்தே இல்ல, ஒரு கங்கு பிடிச்சே. இது தண்ணி இல்ல. போடுங்க போடுங்க, கப்புன்னு போடுங்க, கப்புன்னு போடுங்க.
ஆ தீ அமைக்கத்தல உள்ளுக்கு தீ. மெதுவா மெதுவா பத்திரமா. நீ போடுங்க, அரிசி போடுங்க.
தண்ணி
தண்ணி கோரி கொடுமா.
தண்ணி வர பாத்திரம் கொண்டு வரலையா?
கொண்டு வந்துரு.
இல்ல, அரிசிலாம் இருக்கு, எதுல போடுற?
ஆ.
நீ சட்டி கொண்டு வந்துருக்க.